ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. எனக்கும் கொஞ்சம் டைம் இல்லாதனால நானும் வேலை பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடியல. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மதுரை டிப்பர் பத்து wheel tipper டாரஸ் டிப்பருக்கு வந்து உள்ள ஸ்கொயர் ராடு வைக்க போகிறோம். பிளாட்ஃபாரத்தில் சைடில் டோரில் அடுப்பில் எல்லாமே ஸ்கொயர் ராடு வச்சுட்டு ஃபுல்லாக வெல்டிங் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்த டைமே ஒரு நாள் தான் கொடுத்தாங்க கஸ்டமர். எனக்கு கம்பல்சரி நாளைக்கு எனக்கு வண்டி வேணும், கம்பல்சரி எனக்கு வேணும், எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வண்டி வந்தது மூணு மணிக்கு தான் வேலையை ஆரம்பித்தோம். மூணு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் எங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கெல்லாம் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் ராடோடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சிக்கு ஒரு இஞ்சி சதுர கம்பி. இது வந்து எதுக்குன்னா அந்த பெரிய பெரிய கல் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளே போட்டால் அந்த பிளாட்ஃபாரம் சைடு எல்லாம் ஒடுங்காமல் இருக்கும். அதுக்காக வந்து ஒரு இஞ்சி ஸ்கொயர் ராடு போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்களா பதினோரு சொ பதினோரு ஸ்கொயர் கம்பியும், சைடில் பார்த்தீங்களா ஏழு, அதே மாதிரி அடப்பில் ஒன்பது, டோரில் ஒன்பது வந்திருக்கும். பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். இதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட டைமு பார்த்தீங்களா அதான் சொன்ன ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி ஜஸ்ட் வண்டி அதாவது இன்றைக்கி சாயங்காலம் மூணு மணிக்கு வருதுன்னா அடுத்த நாள் சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் வேலையை முடித்து பெயிண்ட் பண்ணி வண்டி கஸ்டமர்கிட்ட கையில் கொடுத்தோம். அவ்வளோ சீக்கிரம் நம்மக்கிட்ட எல்லா வேலையுமே அப்படி தான் ஆகும். ஸோ எதுனாலும் எனக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிச்சிங்களா உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நான் பண்ணி கொடுப்பேன். இந்த ராடு பார்த்தீங்களா ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி ராடு, அதில் தான் நாங்கள் வாங்கி போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து இதில் இந்த அரிப்பு, இந்த துரு பிடிக்கிறது இதெல்லாம் அதிகமாக இதில் பெருசாக வராது. கல் போடுறதுக்கு உங்களுக்கு நல்லா தாங்கும் கல் ஓட்டுறதுக்கெல்லாம். ஸோ உங்களுக்கும் ஏதாவது வேலை அப்படிங்கன்னா எதுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை நிறையா பேர் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்குறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எனக்கு வேலை நிறையா வரும், வீடியோ போடலாம். எதுனாலும் எந்த டவுட்னாலும் என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். எப்போ எந்த டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணலாம். ஒரு வண்டி இதுக்கு எவ்வளோ செலவாகும், சப்போஸ் உங்கள் வண்டி ஏதாவது டச் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு தெரில எவ்வளோ இது வாங்குறது எவ்வளோ இது கொடுக்குறதுன்னு தெரிலனா கூட என்கிட்ட கூப்பிட்டு இதுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணலினாலும் வாட்ஸ்அப் நம்பர் அதே தான், எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணுங்கள். எதுனாலும் தெளிவாக பார்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைன் வண்டி நம்ம செய்கிறதில்ல. இப்போ முழுக்க முழுக்க நம்ம வந்து டிப்பர் மட்டுமே தான் செஞ்சிட்ருக்கோம். லைன் வண்டி சுத்தமாக நம்ம எடுக்கிறதே இல்லை. ஸோ டிப்பரில் உங்களுக்கு எப்போ என்ன வேலை எப் எதை எப்போ என்ன வேலைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பெயிண்டிங்கு, கண்ணாடி, sticker, electrician, bed, set, engine வேலை, சேஸ் வேலை எல்லாமே எல்லா வேலையும் நம்மக்கிட்ட செஞ்சு தரப்படும். எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ஆள் இருக்குது. ஸோ எப்போ எந்த வேலைனாலும் நான் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நீட்டாக பண்ணித்தரேன். நம்ம வேலை பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி சொன்ன டைமில் சொன்ன பொருள் போட்டு மிக தெளிவாக கண்டிப்பாக உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேலை பார்த்து கொடுப்போம்.
நம்ம ஒர்க் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓமலூர் ரோடு ரிலையன்ஸ் பங்கு பக்கத்தில் சங்ககிரி. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்து நீட்டாக பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம என்னுடைய கான்டாக்ட் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பார்த்துட்டு எதுனாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி பார்த்துங்க. கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.